வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வரும் பத்தாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ளதால் தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடித்துள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்து விட்டதால் திமுக வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட நிலையில் அதிக வாக்கு சதவீதம் பெற்று இரண்டாம் இடம் பெறப்போவது யார் என்கிற போட்டி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ஒரு சதவீத ஓட்டுகளை பெற்று தொடர்ந்து வளர்ச்சியை கண்டு வரும் சீமான் இந்த இடைத்தேர்தலில் இரண்டாவது இடத்தை பெற்றே ஆக வேண்டும் என்று வியூகம் வகுத்து செயல்பட்டு வருகிறார். அதன் ஒரு முக்கிய பகுதியாக அதிமுக சார்பில் கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் அருந்தி அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணையை வலியுறுத்தி மேற்கொண்ட உண்ணாவிரதத்திற்கு தனது ஆதரவை தெரிவித்த சீமான் எடப்பாடி பழனிசாமியையும் அவரது இல்லத்தில் ரகசியமாக சந்தித்து பேசியுள்ளார். அந்த சந்திப்பின் போது, நான் கட்சி ஆரம்பிக்கும் முன்பே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவை ஆதரித்து அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்தேன். ஈழப்போரில் தமிழ் சொந்தங்களை கொன்றொழித்த கூட்டத்திற்கு ஆதரவாக இருந்த காங்கிரஸ் மற்றும் திமுகவை எதிர்த்து அதிமுகவிற்கு ஆதரவளித்தேன். அதன்பின் இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலிலும் மீண்டும் அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்தேன். இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒற்றை குறிக்கோளுடன் அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்தேன். அதற்காக பணம் கூட வாங்கவில்லை. உண்டியல் குலுக்கிதான் பிரச்சார செலவை சமாளித்தேன். இப்போது நாங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறோம். நீங்கள் இடைத்தேர்தலை புறக்கணித்து விட்டீர்கள். நம்முடைய பொது எதிரி திமுக தான். திமுக என்ற நச்சு மரத்தை வீழ்த்த எங்களுக்கு இந்த இடைத்தேர்தலில் ஆதரவு தாருங்கள். நான் உங்களுக்காக கடந்த காலங்களில் உதவியுள்ளேன். அந்த உரிமையில் கேட்கிறேன். எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி உடனான ரகசிய சந்திப்பின் போது சீமான் மனம் விட்டு கோரிக்கை வைத்துள்ளார். இதையடுத்து உங்கள் மீது பெரிய மரியாதை இருக்கிறது. கட்சியின் மூத்த தலைவர்களுடன் பேசிவிட்டு நல்ல முடிவாக சொல்கிறேன் என சீமானுக்கு தைரியமளித்து வழியனுப்பி வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இது குறித்து கட்சியின் முக்கிய தலைவர்களுடன் தனது இல்லத்தில் ஆலோசனை நடத்திய எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் நேரடியாகவே அம்மாவின் படத்தை தங்களது பேனரில் போட்டு பாமக தரப்பு ஓட்டு கேட்டு வருவதோடு அதிமுக வாக்காளர்கள் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டும் என்றும் தீவிரமாக பிரச்சாரம் செய்கின்றனர். நாம் தேர்தலை புறக்கணித்ததாலேயே அதிமுக வாக்காளர்களும் தேர்தலை புறக்கணிக்கப் போவதில்லை. நமது வாக்காளர்கள் ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போடத்தான் போகிறார்கள். அதில் அவர்கள் யாருக்கு ஓட்டு போட்டால் நமக்கு பெரிதாக பாதிப்பு ஏற்படாது என்பதை பார்க்க வேண்டும்.
ஒருவேளை நமது ஓட்டுக்கள் பாமகவிற்கு சென்றால் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது இந்த இடைத்தேர்தலின் ஓட்டு சதவீதத்தை காட்டி நாங்கள் வளர்ந்து விட்டோம் என்று நம்மிடமே வலுவாக பேரம் பேசி அதிக சீட் வாங்குவார்கள். நமது வாக்குகள் ஒருவேளை திமுகவிற்கு போனால் நமது முதலுக்கே மோசமாகிவிடும். நாம் தமிழர் கட்சி சீமானை பொறுத்தவரை சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே கூட்டணிக்காக நான் முயற்சித்த போது, இல்லைன கோச்சிக்காதீங்க, பத்து சதவீத ஓட்டுகளை வாங்குற வரைக்கும் யாருடனும் கூட்டணி அமைப்பதாக இல்லை, அப்புறம் பார்ப்போம், ஆனால் ஒருபோதும் திமுகவுடனோ பாஜகவுடனோ சேரமாட்டேன், அந்த உறுதியை உங்களுக்கு தருகிறேன் என்று அன்பாகவே பேசினார். தற்போது அவர் தாமாகவே நமது உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்ததோடு என்னையும் தனியாக சந்தித்து ஆதரவு கேட்டுள்ளார். அவருக்கு இந்த இடைத்தேர்தலில் நாம் ஆதரவு அளித்தால் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது இதை சுட்டிக்காட்டி உரிமையுடன் அவரை நமது கூட்டணிக்குள் கொண்டு வரலாம் என விரிவாக கூற மற்ற அதிமுக மூத்த தலைவர்களும் எடப்பாடியின் கருத்தை ஆமோதித்துள்ளனர். இதையடுத்து விக்கிரவாண்டி தொகுதிக்குள் வரும் அனைத்து ஒன்றிய செயலாளர்களுக்கும் எடப்பாடியே நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நமது வாக்காளர்களை சீமான் கட்சிக்கு ஓட்டு போட சொல்லுங்கள், எக்காரணம் கொண்டும் பாமகவிற்கு நமது ஓட்டுக்கள் போய்விடக்கூடாது, ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ரகசிய கூட்டம் நடத்தி அனைத்து கிளை செயலாளர்களையும் வரவழைத்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் நமது வாக்காளர்கள் ஓட்டு போட வேண்டும் என அறிவுறுத்துங்கள், இவை யாவும் ரகசியமாகவே நடக்கட்டும் என உத்தரவிட்டுள்ளார் என்கின்றனர் அதிமுக வட்டாரத்தில்.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.